Origin by Don Brown. அத்தியாயம் 56. என்னை மன்னித்து விடுங்கள் ராபர்ட். ஆம்ரா வைடலின் கருத்த கண்கள் பயத்தாலும் குற்ற உணர்ச்சியாலும் அலைப்பாய்ந்தன. எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் உங்களை மிகப்பெரிய ஆபத்திற்கு ஆளாக்கிவிட்டார்கள். ஸ்பெயினின் எதிர்கால ராணி ஹெட்மண்டின் போனை எடுத்தாள். நான் இப்பொழுதே மோனிகா மார்டினை அழைக்கப் போகிறேன். மிஸ் மார்டினை அழைக்காதீர்கள், வின்ஸ்டனின் குரல் போனில் எச்சரித்தது. அதைதான் அரண்மனையும் விரும்புகிறது. இது ஒரு தந்திரம். அவர்கள் உங்களை மறைவிடத்திலிருந்து வெளியே வரவழைக்க முயற்சிக்கிறார்கள். உங்களை தொடர்பு கொள்ள வைத்து நீங்கள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொள்ள வைக்கும் முயற்சிதான் இது. தர்க்க ரீதியாக யோசிங்கள். நீங்கள் கடத்தப்படவில்லை என்று உங்களுடைய 2 கார்டியா ஏஜென்ட்டுகளுக்குமே தெரியும். ஆனாலும் கூட அவர்கள் இந்த பொய்களை பரப்ப உதவுகிறார்கள். மேலும் உங்களை தேடி பார்சிலோனாவுக்கும் வந்திருக்கிறார்களே. அரண்மனை மொத்தமும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அரச காவல்படையின் கமாண்டர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்னும் போது இந்த உத்தரவுகள் யாவும் அவருக்கு மேலே உள்ளவர்களால் தானே தந்திருக்க முடியும். ஆம்ரா சற்று மூச்சிழுத்து கொண்டாள். அதாவது ஜூலியனா? இது தவிர்க்க முடியாத முடிவுதான் என்றான் வின்ஸ்டன். கமாண்டர் கார்சாவை கைது செய்வதற்கு அரண்மனையில் அதிகாரம் உள்ள ஒரே ஒருவர் இளவரசர் மட்டும்தான். ஆம்ரா தன்னுடைய கண்களை நீண்ட நேரத்திற்கு மூடி வைத்திருக்க ஒரு துயர அலை அவளை அடித்துச் சென்றிருப்பதை லெங்டன் உணர்ந்தார். இவை எல்லாவற்றிலும் தன்னுடைய மணமகன் ஒரு அப்பாவியாக நின்று கொண்டிருந்தவன் என்று அவளிடம் மீதமிருந்த நம்பிக்கையும் ஜூலியன் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறும் கேள்விக்கு அப்பாற்பட்ட அந்த நிரூபணம் அழித்துவிட்டதையும் போல் தோன்றியது. இதெல்லாம் ஹெட்மண்டின் கண்டுபிடிப்பிற்காகத்தான் என்றார் லெங்டன். ஹெட்மண்டின் வீடியோவை இந்த உலகிற்கு காட்ட நாம் முயற்சி கொண்டிருக்கிறோம் என்று அரண்மனையில் உள்ள யாருக்கோ தெரிந்திருக்கிறது. அவர்கள் நம்மை தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஹெட்மண்டை பேச விடாமல் செய்த போதே தங்களுடைய வேலை முடிந்துவிட்டதாக நினைத்திருக்கலாம் என்றான் வின்ஸ்டன். அதில் இன்னமும் முடிக்கப்பெறாத விஷயங்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் உணரவில்லை. இருவருக்கும் இடையில் ஒரு அசௌகரியமான அமைதி நிலவியது.
ஆம்ரா, லெங்டன் சத்தமில்லாமல் சொன்னார், எனக்கு உன்னுடைய மணமகனை பற்றி சுத்தமாக தெரியாது. ஆனால் இந்த விஷயத்தில் பிஷப் வால்டஸ்பினோ தான் ஜூலியனின் பக்கமிருந்து செயல்படுகிறார் என்று உறுதியாக சந்தேகப்படுகிறேன். மியூசியத்தின் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாகவே ஹெட்மண்டும் வால்டஸ்பினோவும் சந்தித்திருக்கிறார்கள் என்பது நினைவில் இருக்கட்டும். அவள் ஆமோதித்தாலும் தெளிவற்று காணப்பட்டாள். எது எப்படியோ, இப்பொழுது நீங்கள் தானே ஆபத்தில் இருக்கிறீர்கள். சட்டென்று தொலைவில் சைரன் ஒலிகள் மெலிதாக கேட்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். லெங்டன் தன்னுடைய இதய துடிப்பு அதிகரிப்பதை உணர்ந்தார். நாம் உடனே அந்த கவிதையை கண்டுபிடித்தாக வேண்டும் என்ற அவர் புத்தக அலமாரிகளில் தன்னுடைய தேடலை மறுபடியும் தொடங்கினார். ஹெட்மன் கண்டுபிடிப்பை இந்த உலகிற்கு வழங்குவதுதான் நம் இருவரின் பாதுகாப்பிற்கும் முக்கியமானது. நாம் பொதுமக்களிடத்தில் சென்றுவிட்டால் நம்மை வாயடைக்க செய்ய முயற்சித்தவர்கள் யாராலும் அவர்கள் தாமதித்து விட்டதை உணர்ந்து கொள்வார்கள். உண்மைதான் என்றான் வின்ஸ்டன். ஆனால் உள்ளூர் அதிகாரிகள் உங்களை இன்னமும் ஒரு கடத்தல்காரன் என்ற நிலையில் வைத்துதான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அரண்மனையில் உள்ளவர்கள் ஆடிவரும் ஆட்டத்தை நீங்கள் வெல்லாதவரை உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி என்று வற்புறுத்தினாள் ஆம்ரா. வின்ஸ்டன் தயக்கமே இல்லாமல் தொடர்ந்தான். ஊடகத்தை உங்களுக்கு எதிராக அரண்மனை பயன்படுத்தி வருகிறது. ஆனால் அந்த கத்தி இரண்டு பக்கமும் கூர்மையானது. ஒரு மிக எளிமையான திட்டத்தை வின்ஸ்டன் விரைந்து வரைவதை லெங்டனும் ஆம்ராவும் கேட்டுக்கொண்டனர். அது உடனடியாக அவர்களை தாக்குபவர்களிடத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. நான் செய்கிறேன் என்று ஆம்ரா உடனடியாக ஒப்புக்கொண்டாள். உறுதியாகவா சொல்கிறாய் என்று எச்சரிக்கையுடன் கேட்டார் லெங்டன். உங்களுக்கு திரும்பி செல்ல வேறு வழியே இல்லை. ராபர்ட் என்றாள் அவள். நான் தான் உங்களை இதற்குள் இழுத்துவிட்டேன். இப்பொழுது நீங்கள்தான் ஆபத்தில் இருக்கிறீர்கள். அதுவும் சரிதான் என்றான் வின்ஸ்டன். கத்தியை எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு. லெங்டனால் இருக்க முடியவில்லை. ஹெட்மண்டின் கம்ப்யூட்டர் உண்மையில் அஸ்கிலஸின் வார்த்தைகளை பொழிப்புரை செய்கிறதா? நீட்சேவை மேற்கோள் காட்டுவதற்கு அது பொருத்தமானதாக இல்லாதிருக்கலாமோ என்றும் அவர் வியந்தார். அரக்கர்களுடன் சண்டையிடுபவர்கள் அந்த செயலின் போது தானும் அரக்கனாகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். லெங்டன் மேற்கொண்டு வாதிடுவதற்கு முன்பாகவே கையில் ஹெட்மண்டின் போனுடன் ஆம்ரா கூடத்திற்கு சென்று விட்டாள். அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடியுங்கள் ராபர்ட் என்று பக்கவாட்டில் இருந்தபடி கூறினாள்.
நான் திரும்பி வருகிறேன். அவள் பார்வையில் இருந்து குறுகலான ஸ்துபிக்குள் மறைவதை லெங்டன் பார்த்தார். அதன் சுழல் படிக்கட்டுகள் காசா மைலாவின் குறிப்பிடத்தகுந்த ஆபத்தான மேற்கூரை தளத்திற்கு அழைத்து செல்பவை. ஜாக்கிரதை என்றார் அவர். எட்மண்டின் குடியிருப்பில் இப்பொழுது தனியாக இருந்த லெங்டன் அகன்றிருக்கும் பாம்பு விழா கூடத்தை ஆராய்ந்து பார்த்து அங்கு அவர் பார்த்ததை புரிந்து கொள்ள முயற்சித்தார். வழக்கத்திற்கு மாறான கலைப்பொருட்கள் அடங்கிய பெட்டிகள், கடவுள் இறந்துவிட்டார் என்பதை அறிவிக்கும் சட்டகமிட்ட மேற்கோள் மற்றும் இன்றிரவு முன்னதாக இந்த உலகை பார்த்து ஹெட்மன் கேட்டிருந்த அதே கேள்விகளை கொண்டிருக்கும் விலைமதிப்பற்ற காகின். நாம் எங்கிருந்து வந்தோம்? எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? ஹெட்மண்டின் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க சாத்தியமுள்ள குறிப்பு எதையும் அவர் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. இதுவரையில் லெங்டன் அந்த நூலகத்தை தேடி பார்த்ததில் ஒரே ஒரு சாத்தியம் இருக்கக்கூடிய தொகுப்பு மட்டுமே கிடைத்தது. விலக்கப்படாத கலை என்ற புகைப்பட புத்தகத்தில் மனிதன் உருவாக்கிய புதிரான கட்டமைப்புகள் இருந்தன. அவற்றில் ஸ்டோன்ஹெஞ்ச், ஈஸ்டர் ஹைலேண்ட் ஹெட்ஸ் மற்றும் வானத்தில் இருந்தபடி மட்டுமே அடையாளம் காணக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான அளவுக்கு வரையப்பட்டிருக்கும் பூமி வரைபடத்தை குறிக்கும் நாசாவின் டெசர்ட் டிராயிங்ஸ் ஆகியவை அடங்கும். அவற்றாலும் பெரிதாக உதவ முடியாது என்று தீர்மானித்த லெங்டன் தன்னுடைய தேடலை அலமாரிகளில் தொடர்ந்தார். வெளியே சைரன்களின் ஒலி அதிகரித்தது. அத்தியாயம் 56 முடிந்தது.